எங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்த தினேஷ் முதல் முதலாக வெளியில் போய் யாரை பார்க்குறாங்கன்னா கிறிஷை பார்க்குறாங்க. கிறிஷை பார்த்து கிறிஷ் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோவை எங்கள் ரோஹிணிக்கு காட்டி மிரட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு மொத்தமாக 30 லட்ச ரூபாய் என் கைக்கு வந்தால் மட்டும்தான், எனக்கு மொத்தமாக உன்கிட்டேருந்து 30 லட்ச ரூபாய் என்னுடைய கைக்கு வந்தால் மட்டும்தான் நான் உன்னுடைய விஷயத்தில் தலையிட மாட்டேன், உன்னை பற்றின விஷயங்களை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஒருவேளை நீ எனக்கு இந்த 30 லட்ச ரூபா பணத்தை கொடுக்கல, ஒருவேளை கொடுக்க முடியாதுன்னு சொன்னாலோ இதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ இங்கே மட்டும் இல்லை எல்லாருக்கும் போகும். ரோஹிணி சன் எங்கள் கிறிஸ்டின் வேற நான் போட்டு தான் அனுப்பி விடுவேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ரோஹிணி பதட்டப்படுறாங்க. இங்கே பாரு ரோஹிணி, இதை பதட்டப்படுறதுக்கான நேரம் இல்லை, நிதானமாக உட்காந்து யோசிக்கிறதுக்கான நேரம். உன்னோட வாழ்க்கை உன் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வச்சிட்றாங்க. இதுக்கு பிறகு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த ரோஹிணி நேராக சிட்டியை பார்க்குறதுக்காக போகிறாங்க. போகிறவங்க எங்கள் சிட்டிக்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. ஏற்கனவே எனக்கு நீங்கள் உதவி பண்ணியிருக்கீங்க, ஆனால் திரும்பவும் எனக்கு நீங்கள் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன விஷயம் மேடம்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, இப்போ அவன் ஒரு பெரிய அமௌண்ட்டாக என்கிட்ட கேட்குறான், 30 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தே ஆகணும்னு சொல்கிறான். ஆனால் இப்போ என் கையில் அவ்வளோ பணமும் கிடையாது. அதனால் நீங்கள் அவனை ஒரு 2 தட்டு தட்டி விட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் அதாவது சிட்டி சொல்கிறாங்க, ஏற்கனவே நான் உங்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன் மேடம், இந்த உதவியும் நான் உங்களுக்கு பண்ணணும்னா நீங்களும் எனக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணி ஆகணும்னு சொல்கிறப்போ என்ன உதவின்னு இங்கே வந்து ரோஹிணி கேட்க அதுக்கு சிட்டி வந்து விஷயத்த சொல்கிறாங்க. ஆமாம் மேடம், அந்த வீட்டில் இருக்க முத்துவுக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை வரணும், முத்து மீனா அந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னா அதுக்கு ஒரு முக்கியமான ஆதாரம் எங்கள் முத்துவோட ஃபோனில் இருக்கு. உங்கள் மாமியாருடைய பணம் காணாமல் போனதுக்கு காரணமே அந்த சத்யா தான். சத்யாவை அந்த சிசிடிவி கேமராவில் நல்லாவே சிக்கியிருப்பான். அது அந்த ஆதாரம் எங்கள் முத்துவோட ஃபோனில் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் வெளியில் கொண்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன விஷயத்த உங்களுக்காக நான் செஞ்சிட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் ரோஹிணியும் ரொம்ப பதட்டப்படுறாங்க. நீங்கள் சொல்கிறது அப்படின்ற மாதிரி கேட்குறப்போ அதுக்கு இங்கே உங்களுக்கு இதனால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி இங்கே வந்து அவங்க கேரண்டி கொடுத்துட்றாங்க. இதை கேட்ட ரோஹிணி அந்த இடத்துலேருந்து வெளியில் போகும் பொழுது இங்கே வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இருடி நானும் வரேன்னு சொல்லி. வர என்னடி என்ன நடக்குது இங்கன்னு கேட்குறாங்க. ஆமாண்டி, இப்போது இங்கே கிருஷிக்கு ஸ்கூலில் அட்மிஷன் ஃபீஸுன்னு எல்லாத்தையுமே கட்டியாச்சு. அது போக இங்கே அவனையும் அம்மாவையும் ஊரில் கொண்டு வந்து வைக்கணும்னு நினைக்கிற நேரத்தில் இந்த தினேஷ் போலீஸ்லேருந்து வெளியில் வந்துட்டான். என்னையும் இப்போ திரும்ப மிரட்டுறாண்டின்னு சொல்லும்போது ஐயோ 30 லட்ச ரூபாயா, எப்படி அதை நம்மளால் கொடுக்க முடியும்னு சொல்ல, அதுக்கு தாண்டி நானும் சிட்டியை போய் பார்த்து பேசினேன், ஆனால் சிட்டி அதுக்கு ஒரு டிமாண்ட் வைக்கிறான்னு சொல்கிறாங்க. என்னவா அவனுக்கு அப்படின்னு கேட்குறப்போ விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ஓ அதனால தான் எங்கள் மீனாவோட தம்பி கையை எங்கள் முத்து உடைச்சதா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ரோஹிணியும் ஆமாண்டி, இந்த விஷயத்தை இவ்வளோ நாள் வீட்டில் மறைச்சு வச்சிருக்காரு, ஆனால் இதை எப்படி நான் வெளியில் கொண்டு வரதுன்னு எனக்கு இப்போ வரைக்கும் எதுவுமே புரியலையே. எங்கள் முத்தோட ஃபோன்லேருந்து எப்படி நான் வந்துட்டு அந்த வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியாமல் இங்கே வந்து வித்யா கிட்ட புலம்புறாங்க. இப்போ நீ இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிகிட்டு இருக்க, முத்துவோட ஃபோனில் இருக்க வீடியோவை எடுத்தாதான் இந்த சிட்டி வந்து உனக்கு உதவி பண்ணுறதா வேற சொல்லியிருக்கான். அப்படி இல்லைன்னா 30 லட்ச ரூபாய் நீ கொடுக்கலன்னா உன்னை பற்றின விஷயத்தை வெளியில் போட்டு கொடுத்துருவேன்னு வேற அவனும் சொல்கிறான். இப்போ என்ன தாண்டி பண்ணுறது, முத்துவோட ஃபோன்லேருந்து வீடியோ எடுக்கிறத தவிர வேற வழியே இல்லைன்னு சொல்கிறப்போ அதுக்கு எங்கள் ரோஹிணியும் ஆமாண்டி அது மட்டும்தான் ஒரே வழி, அதை மட்டும் செஞ்சிட்டோம்னா போதும் அப்படின்னு இங்கே வித்யா கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏதோ ஆனால் நீ மாட்டிக்காம இருக்கணும், அது வரைக்கும் கொஞ்சம் பயம் பதட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி கிட்ட. நான் இப்படி ஒரு சூழ்நிலையில் மாட்டிகிட்டு இருக்கேன், இப்போ நான் என்ன பண்ணுறது, அந்த முத்துவோட ஃபோனை நான் எப்படி எடுக்கிறது அப்படின்னு ரொம்ப புலம்பிட்டு இருக்காங்க இங்கே ரோஹிணியும். இங்கே ரோஹிணி அதே எண்ணத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர ரோஹிணிக்கு எப்படியாவது முத்துவோட ஃபோனை எடுக்கணும், முத்துவோட ஃபோனில் இருக்க அந்த வீடியோவை நம்ம எப்படியாவது இங்கே சிட்டிக்கு அனுப்பிவிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படி எடுக்கிறதுன்னு அவங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. ஹாலில் வந்து உட்காராங்க. அப்போ விஜயா உட்காந்துருக்கவங்க ரோஹிணிகிட்ட கேட்குறாங்க, என்னம்மா இன்னைக்கு ரொம்ப ஒர்க்காகவும் முகமே சரியில்லைன்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ரோஹிணி இன்னைக்கு நீ இங்கே கடை பக்கமே வரல அப்படின்னு இங்கே வந்து மனோஜும் கேட்குறாங்க. அது இல்லை மனோஜ், இன்னைக்கு முக்கியமான கிளைண்ட் ஒருத்தவங்களை மீட் பண்ணுறதுக்காக போயிட்டு வந்தால் தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. சரி ரோஹிணி நான் கொஞ்சம் உள்ளே போயிட்டு வரேன்னு உள்ளே போகிறாங்க. அப்போ இங்கே மீனாவும் வந்துட்டு கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க உள்ளே போகிற இங்கே ரோஹிணி தண்ணி குடிக்கிறதுக்காக போகிற மாதிரி அங்கே மீனா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க என்ன வேணும் உங்களுக்கு, எதுவும் காஃபி டீ எதுவும் வேணுமான்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஆமாம் மீனா, முத்து எப்போ வருவார் அப்படின்னு கேட்க, எதுக்குங்க எதுக்காக இப்போ அவரை பற்றி கேட்குறீங்கன்னு மீனாவும் கேட்குறாங்க. இல்லை முத்து எப்போதுமே கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டில் இருப்பார், எப்போ அவருக்கு வேலை முடியும் என்ன இதுன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எப்போதுமே நீங்கள் அவரை பற்றி கேட்க மாட்டீங்கல்ல, இன்னைக்கு புதுசாக இருக்கே அவரை பற்றி விசாரிக்கிறதுன்னு சொல்லி மீனா கேள்வி கேட்க ரோஹிணி அப்படியே தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. இங்கே மீனாவும் பார்த்துக்கிட்டே இருக்க உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை மீனா வீட்டில் எல்லாருமே இருப்பாங்கன்னு நினச்சிட்டு வந்தேன், இங்கே முத்து ஸ்ருதி ரவி 3 பேரும் வரலையே அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ஸ்ருதியும் ரவியும் கொஞ்சம் நெட்டில் வந்துடுவாங்க, அவரும் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்க எங்கள் ரோஹிணி வந்துட்டு வெளியில் போகிறாங்க. என்ன இவங்க ஒரு வித்தியாசமாக நடந்துக்கிறாங்க, எப்போதுமே அவரை பற்றி விசாரிக்க மாட்டாங்க, இன்னைக்கு என்ன ஆச்சரியமா இருக்கேன்னு நினச்சி இங்கே கிச்சனில் வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க மீனா. அங்கே உள்ளே போகிற ரோஹிணி ரொம்ப சேடாக இருக்கிறத கவனிச்ச மனோஜ், என்னாச்சு உனக்கு, தலையில் எதுவும் வலிக்குதா, காஃபி டீல எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு அவங்க பாத்ரூமில் போயிட்டு அங்கே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்ததுமே இங்கே முத்துவோட குரல் கேட்குது. முத்து வந்துட்டார் போலேன்னு ரொம்ப அவசரமாக வெளியில் ஓடி போகிறாங்க. இங்கே மீனா வரத்துக்குள்ள ரோஹிணி வந்து நிற்கிறத பார்க்குறாங்க விஜயாவும். என்னாச்சு ரோஹிணி அப்படின்னு இங்கே கேட்குறாங்க விஜயா. ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திரும்ப உள்ளே போயிடுறாங்க. உள்ளே வர முத்து நேராக கிச்சனுக்குள்ளே போக, என்ன மீனா என்ன சமைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே உள்ளே போகிற முத்து எதுவுமே மீனா கிட்ட அதிகமாக பேசி வச்சுக்கல. ஏன்னா இங்கே வந்து செல்வமும் பணம் வேண்டாம் அப்படின்ற சொன்ன வருத்தத்தில் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன் எதுக்காகன்ற காரணம் வந்து அவங்களுக்கு புரியவே இல்லை. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டு சொல்லக்கூடாதுன்னு செல்வம் தடுத்ததுனால அவங்களும் சொல்ல மறுத்துறாங்க. இதனால விஷயமே எதுவுமே தெரியாமல் இருக்கிற முத்து இங்கே நேராக மீனா கிட்ட வந்து அமைதியாக அங்கே உட்காந்துருக்க, என்னங்க என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் அவர்கிட்ட பணம் கொடுக்கலான்னு போனால் அவன் என்னடானா பணம் வேண்டான்னு சொல்லிட்டான்னு சொல்லும்போது இங்கே மீனா ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. நம்ம சொன்னதுனால அண்ணன் எதுவும் கோவப்பட்டிருப்பாரா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளை பற்றி எதுவுமே அவங்க சொல்லலையேன்னு ஒரு எண்ணமும் இங்கே மீனாவுக்கு தோணுது. மீனாவும் கேட்குறாங்க. அதுக்கு இங்கே என்ன ஏதுன்னு தெரியல மீனா, திடீர்னு பணம் வேண்டான்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவையும் பார்த்துட்டு இருக்காங்க. சரி உங்களுக்கு டீ காஃபி எதுவும் குடிக்க வேணுமான்னு சொல்லி இங்கே கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ, ஆமாம் நீயே ஒரு மாதிரி இருக்கேன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் எப்போதும் போல தானே இருக்கேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க மீனா. வெளியில் வர முத்து அங்கே ஹாலில் போய் உட்கார்றாங்க.
இங்கே தன்னுடைய ஃபோனை எடுத்து சார்ஜ் போட்டுட்டு அங்கே போய் உட்கார்ற முத்து வந்துட்டு பார்த்துட்டே இருக்காங்க. ஃபோன் இங்கே சார்ஜில் இருக்குது, எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. எப்படி நம்ம அந்த ஃபோனில் இருக்க வீடியோவை எடுக்கிறதுன்னு இங்கே ரோஹிணிக்கு புரியவே இல்லை. அப்போ இங்கே மீனா வந்துட்டு எல்லாருக்கும் காஃபி டீ கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்க திரும்பவும் கிச்சனுக்குள்ளே போக இங்கே ரோஹிணி பார்த்துட்டே இருக்காங்க. அசர நேரத்தில் நம்ம எப்படியாவது அந்த ஃபோனை எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்குள்ளே தோணிட்டு இருக்கு. என்ன ஐடியா பண்ணலாம் அப்படின்ற யோசனையில தான் அவங்களும் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே விஜயா அண்ணாமலை ரெண்டு பேருமே கிளம்பி உள்ளே போக எங்கள் மனோஜ் வந்துட்டு ஹாலில் உட்காந்துருக்க கூடவே எங்கள் முத்துவும் உட்காந்துருக்கதை கவனிக்கிறாங்க எங்கள் ரோஹிணி. மீனாவோட முகம் சரியே இல்லை அப்படின்றத வந்து எங்கள் முத்துவும் கவனிக்கிறாங்க. என்ன மீனா என்னாச்சுன்னு சொல்லி திரும்ப கிச்சனுக்குள்ளே போகிற மீனா கிட்ட கேட்காது, ஒன்றும் இல்லைங்க, உங்ககிட்ட கேட்காம நான் ஒரு விஷயத்த பண்ணேன், ஆனால் எல்லாம் நல்லதுக்காக தான் நான் பண்ணேன்னு சொல்லும்போது என்னாச்சுன்னு சொல்லி எங்கள் முத்து கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, நான் அன்றைக்கி செல்வம் அண்ணனை போய் பார்த்துட்டு வந்தேன். நீங்கள் இவ்வளோ தூரம் விஷயத்த சொல்லும்போது நான் அதை சொல்லாமல் மறைக்கிறது தப்புன்னு தோணுதுன்னு சொல்லும்போது நீ எதுக்காக அவனை போய் பார்த்தேன்னு சொல்லி கேட்குறாங்க. நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே எங்கள் முத்துக்கிட்ட சொல்ல முத்து உடனே கேட்குறாங்க, நீ பார்த்த வேலையால தான் இப்போ அவன் பணம் வேணான்னு சொல்லிட்டு இருக்கானா? அவன் எவ்வளோ ஆசைப்பட்டு கேட்டான், அவனுக்காக நானும் பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கலான்னு போனா அவன் வேண்டான்னு சொன்னதுக்கு முக்கியமான காரணமே நீதானா, எதுக்குமே நான் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி எங்கள் மீனா கிட்ட ரொம்ப கோவப்படுறாங்க. ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையும் வருது. இதை தனக்கு ஜாதகமா பயன்படுத்திக்கணும்னு எங்க ரோகிணி நினைக்கிறாங்க. எங்க பிரச்சனைக்கு மேல பிரச்சனை போயிட்டு இருக்கு. இங்க அண்ணாமலை விஜயானு எல்லாருமே ஓடி வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறப்போ இங்க நடந்த விஷயத்த மீனாவும் சொல்றாங்க. அவ சொல்றது சரிதானப்பான்னு எங்க அண்ணாமலையும் மீனாவுக்கு சப்போர்ட்டா சொல்ல அதுக்கு இங்க முத்து வந்துட்டு என்னப்பா சரி, அவன் ஆசைப்பட்டு நாளைக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்கான எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டான், இப்போ போய் பணம் வேண்டான்னு சொல்லி என்கிட்ட ரொம்ப வீரப்பா இருந்துட்டு இருக்கான். இந்த இப்படிப்பட்ட நேரத்தில் அவனால் எங்கே போய் அரேஞ்ச் பண்ண முடியும்? அவங்க அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டது பெரிய தப்பா? அந்த ஆசையை இப்போ அவருடைய மனசுல ஏற்படுத்தியிருப்பாங்க. இந்த நேரத்தில் இவ இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் போய் சொல்றதுக்கு இவ யாருப்பா முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட மீனாவுக்கு பயங்கர டென்ஷன், அதே நேரம் கோவம் வருது. உடனே முத்துக்கிட்ட கேட்குறாங்க, இப்போ நீங்கள் பணத்தை கொடுத்துருவீங்க, அதே பணத்தை அவரால் திரும்பி உங்களுக்கு கொடுக்க முடியுமான்னு சொல்லும்போது அந்த பணத்தை அவனால் எப்போ கொடுக்க முடியுமோ கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடு கட்டுறது அப்படின்றது ஒவ்வொருத்தவங்களுடைய கனவு ஆசை அப்படின்னு சொல்லலாம். நம்மளும் ஆசையாக அந்த வீடை கட்டணும்னு நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் நம்ம சேர்த்து வைக்கிற ஒவ்வொரு பணத்தையும் இப்படி தான தர்மம் வழங்குறேன்னு சொல்லி அனாவசிய செலவுகளுக்கு எடுத்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா பின்ன நம்ம எப்போதாங்க வீடு கட்டுறது, நம்ம போட்ட சபதத்தை எப்போதாங்க நிறைவேற்றுறதுன்னு சொல்ல நீ எதுக்காக அதை பற்றி கவலைப்படுறேன்னு சொல்கிறாங்க. பின்ன நான் கவலைப்படக்கூடாதா, நான் உங்கள் மனைவி தானேன்னு சொல்லி கேட்குறப்போ எங்கள் மீனாவுக்கும் முத்துவுக்கும் பயங்கரமான பிரச்சனை வெடிக்க இங்கே முத்து ரொம்ப கோவப்பட்டு வெளியிலையும் கிளம்பி போயிடுறாங்க. மீனா கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாமல் போகிறவங்க எங்கள் ஃபோனை சார்ஜ் போட்டதுனால அதை எடுக்காமலே போயிடுறாங்க. இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த ரோஹிணி இதுதான் சரியான நேரம் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே மீனா வேற கோச்சிட்டு உள்ளே போக இவங்க ரெண்டு பேருக்கு வேற வேலையே இல்லை, இப்படி தான் சண்டை போட்டுப்பாங்க, 2 நாள் கழிச்சு பார்த்தா பல்ல இழிச்சிட்டு ரெண்டு பேரும் பேசுவாங்கன்னு எங்கள் விஜயாவும் கோவப்பட்டு அவங்களும் உள்ளே போயிடுறாங்க. அண்ணாமலையும் வந்துட்டு இவனை திருத்தவே முடியாதுன்னு நினச்சிட்டு அவருமே உள்ளே போக இங்கே வந்து இதுதான் சரியான நேரம் அப்படின்னு நினச்ச ரோஹிணி இங்கே முத்துவோட ஃபோன் எடுக்கிறாங்க. அப்போ பின்னாடி வர மனோஜ் இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க ஃபோன் சார்ஜ் போடலான்னு வந்தேன்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி சீக்கிரமா உள்ளவா, எனக்கு கொஞ்சம் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்து கொடு ரோஹிணி அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே ரோஹிணி என்ன பண்ணுறாங்கன்னா சரியான நேரமாக கவனித்து அதில் இருக்க வீடியோவை தன்னுடைய மொபைல் ஃபோனுக்கு அனுப்பிட்டு அதை அப்படியே டெலிட் பண்ணிடுறாங்க. டெலிட் பண்ணிவிட்டு இங்கே எதுவுமே பண்ண தெரியாதது போல் வச்சுட்டு போக தன்னுடைய ஃபோன்லேருந்து எங்கள் சிட்டிக்கும் ஃபோனை அனுப்பிடுறாங்க. இந்த வீடியோ நான் தான் உங்களுக்கு அனுப்புறேன்ற விஷயமும் தெரியக்கூடாது, அதே போல் எனக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லும்போது அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்கள் சிட்டி. சிட்டி சொல்லிட்டு ஃபோனை வச்ச கையோட இங்கே தன்னுடைய மொபைல் ஃபோனில் இருக்க சிட்டிக்கு அனுப்புனதுலேருந்து எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிடுறாங்க. இங்கே ரோஹிணி எந்த தடயமும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. இங்கே மனோஜ் அதுக்கப்புறம் கணக்கு விளக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க எங்கள் ரோஹிணி ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த முத்துவும் மீனாவும் எதுக்காக இப்படி வீட்டில் அடிக்கடி சண்டை பண்ணிகிட்டே இருக்காங்க, பிரச்சனையே இந்த வீட்டில் அவங்களால தான் வருது, கண்டிப்பாக இவங்கள திருந்த போகிறதும் கிடையாது, மேலே மாடியில் ரூம் கட்ட போகிறதும் கிடையாதுன்னு சொல்லும்போது அதுக்கு எங்கள் ரோஹிணி சொல்கிறாங்க, அதுக்கே இவங்க இந்த வீட்டில் இருந்தால் தானே மேலே மாடியில் ரூம் கட்ட முடியும்னு சொல்ல, என்ன ரோஹிணி சொல்கிறேன்னு எங்கள் மனோஜ் கேட்க, இல்லை இப்படியே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா ஆண்டியே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்கள் ரோஹிணியும். ரோஹிணி இப்படி பேசினதை கேட்டு மனோஜ் வந்துட்டு அது வேணா நடக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே கரெக்டாக பார்த்தா ரவி ஸ்ருதி ரெண்டு பேருமே வீட்டுக்கு வர நேரத்தில் எங்கள் மீனா ரொம்ப கவலையாக இருக்கிறத பார்த்துட்டு ஸ்ருதி பக்கத்தில் போகிறாங்க. என்ன மீனா என்னாச்சு, எதுக்கு இப்படி கவலையாக இருக்கீங்கன்னு சொல்லி எங்கள் மீனா கிட்ட கேட்க மீனா சொல்கிறாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. சொன்ன உடனே நீங்கள் செஞ்சது தான் சரி, நான் நீங்கள் செஞ்சதை தவறுன்னு நான் சொல்லவே மாட்டேன், முத்தியே அதை புரிஞ்சுக்காம இருக்காருன்னா எனக்கு இது வரைக்கும் தெரியலன்னு சொல்ல அதுக்கு ரவி சொல்கிறாங்க, இதனால தான் நேற்று நைட்டு மாடியில் அவ்வளோ நேரம் நம்ம கிட்ட புலம்பிட்டு இருந்தானா அப்படின்ற விஷயமா அவங்களுக்கு தெரிய வருது. சரி விடுங்க நீ பார்த்துக்கலாம், அண்ணன் வெளியில தானே போயிருப்பாரு, ஃபோன் பண்ணி பாருங்கன்னு சொல்லும்போது ஃபோன் பண்ணால் ஃபோன் இங்கே ரிங் ஆகுது. இதை பார்த்ததுமே எங்கள் மீனாவுக்கு கொஞ்சம் பதட்டமாயிடுது. எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமாக இருக்கு ரவி, நான் பண்ண பிரச்சனையால் அவர் திரும்ப ஒயின் ஷாப்பில் போயிருப்பாரோன்னு நினைக்கிறேன்னு சொல்லும்போது அதெல்லாம் அவர் அங்கேயும் போயிருக்க மாட்டாருன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதியை உள்ளே போய் சொல்கிறாங்க. நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி இங்கே ரவி வெளியில் கிளம்புற நேரத்தில் முத்துவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வாடா முத்து அப்படின்னு சொல்லி கூப்பிடுறப்ப எனக்கு வர தெரியாதா, அதை நீ தான் கூப்பிடுறமான்னு ரொம்ப கோவமாக வந்து இங்கே ஹாலில் உட்காராங்க. எங்கள் மீனா ஒரு வழியாக வந்துட்டாரு, அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லி எல்லாரையும் சாப்பிட்றதுக்காக கூப்பிடுறாங்க. சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டு நைட்டு எல்லாருமே சாப்பிட்றதுக்காக இங்கே வந்ததும் என்ன சிட்டி வந்துட்டு நம்ம போட்ட வீடியோவை அனுப்பி விடுறேன்னு சொன்னால் இன்னும் வர காணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வந்த பாடே இல்லை, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப எல்லாருடைய மொபைல் ஃபோனுக்கும் இங்கே வந்துட்டு மெசேஜ் வருது. என்ன எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் ஃபோன் இல்லை மெசேஜ் வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து மனோஜ் வந்துட்டு தன்னை ஃபோன் எடுக்க போக இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, நீ உட்காந்து சாப்பிடு நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க எடுக்க போகிறாங்க. அதே போல் எங்கள் ரவி ஸ்ருதி ஹாலில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. ஃபோனில் ஒரு வீடியோ வந்திருக்கு, என்ன இது எல்லாருக்கும் ஒரு வீடியோ வந்திருக்கேன்னு சொல்லும்போது இதை கேட்டுக்கிட்டே தான் உள்ளே போகிறாங்க. இங்கே ரோஹிணி சிட்டி இப்போ தான் வீடியோ அனுப்பியிருக்கான், கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் இது என்ன வீடியோ என்ன ஏதுன்னு எல்லாருக்குமே தெரிய போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதே போல் முத்துவும் வந்துட்டு தன்னுடைய மொபைல் ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. எங்கள் அண்ணாமலைன்னு சொல்லி எல்லாருமே தன்னுடைய ஃபோனை எடுத்து அதில் இருக்க வீடியோ வந்துட்டு ப்ளே பண்ணுறாங்க. ப்ளே பண்ணி பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது, என்ன இதெல்லாம் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் எங்கள் ரோஹிணியை பார்க்குறாங்க. ரோஹிணிக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், ஒரு வழியாக இங்கே வீடியோ வந்துடுச்சு, அது வரைக்கும் நமக்கு நிம்மதி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா இந்த வீடியோவை எங்கள் ரோஹிணி பார்க்கும்போது தான் ரோஹிணிக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அந்த வீடியோவில் வந்திருக்கதே வேற ஒரு விஷயம். அந்த வீடியோவில் வந்திருக்கதே சத்யா திருடன பணத்தை பற்றின வீடியோ கிடையாது. அதில் வந்திருக்க வீடியோ வேற.
எங்கள் சிட்டி ரோஹிணி ரெண்டு பேருமே பேசிக்கிட்ட அந்த வீடியோ தான் இப்போ வெளியில் வந்திருக்கு. இதை பார்த்ததுமே எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆகுது. என்ன ரோஹிணி, என்ன நீ இந்த சிட்டிகிட்ட போய் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, இது எல்லாமே யார் இங்கே நமக்கு வீடியோவை எடுத்து அனுப்பிவிட்டது? ஆமாம், இந்த சிட்டிகிட்ட நீ எதுக்காக போய் பேசுகிறேன்னு சொல்லும்போது அங்கே அப்போ தான் இங்கே ஸ்ருதி பார்த்துட்டு சொல்கிறாங்க, என்ன ரோஹிணி, உங்களை யாரோ பணம் கேட்டு மிரட்டுறதாவும் அவரை ஆள வச்சு அடிக்க சொல்லியும் நீங்கள் அவங்க கிட்ட கேட்டிருக்கீங்க. அப்போதான் இந்த வீடியோவை பார்த்துட்டு உடனே இங்கே ஸ்ருதி கேட்குறாங்க ரோஹிணி கிட்ட, என்ன ரோஹிணி, உங்களை யாரோ மிரட்டுறாங்கன்னு சொல்லி அவளை ஆள வச்சு அடிக்கணுன்றதுக்காக தான் சிட்டியை பார்க்க போனீங்களா? சிட்டிகிட்ட இதை பற்றி பேசுறதுக்காக போனீங்களா? அப்போ உங்களுக்கு ஏற்கனவே சிட்டியே தெரியுமா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டுட்டு இருக்க நேரத்தில் எங்கள் வாசலில் வந்து சத்யா நிற்கிறாங்க. சத்யாவை பார்த்ததும் எங்கள் ரோஹிணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுது. ரொம்ப அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சியாக தான் இருக்குது. என்ன ஏதுன்னு தெரியாமல் எங்கள் முத்து எல்லாருமே கிளம்பி வந்து நின்று பார்க்க, வாடா சத்யா, நீ என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கன்னு மீனா ஓடி போய் தன்னுடைய தம்பியை கூப்பிட இங்கே உள்ள வர சத்யா வந்துட்டு எல்லார்கிட்டையும் ஒரு விஷயத்தை பற்றி பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்னு சொல்கிறாங்க. இங்கே என்ன ஏதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க எங்கள் அதாவது முத்துவை பார்த்ததும் முத்து காலில் போய் விழுந்துடுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி விழுந்த உடனே எங்கள் முத்துக்கு என்ன எதுனே புரியலை. முதல்ல எலும்புடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளப்பி விட என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே அப்போ தான் வந்துட்டு சத்யா வந்துட்டு விஷயத்தையும் சொல்கிறாங்க, என்னை மாட்டி விடணும் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் உங்கள் ஃபோனில் இருக்க வீடியோவை இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்கும் காட்டணுங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையே எங்கள் ரோஹிணி பண்ணியிருக்காங்க. ரோஹிணி உங்கள் ஃபோன்லேருந்து உங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் அந்த வீடியோவை எடுத்து இங்கே நம்ம சிட்டிக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனால் சிட்டி சரியான போதையில் இருந்ததுனால அவனால் அதை எடுத்து கூட பார்க்க முடியலை. அப்போ நான் அந்த வீடியோவை எடுத்து பார்க்கும்போது தான் அது ரோஹிணியுடைய ஃபோன் நம்பர்லேருந்து எங்கள் சிட்டிக்கு வந்தது எனக்கு தெரிய வந்தது. அது மட்டும் இல்லை, சிட்டி ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாருமே ஒன்றா உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அதிகமாக சாப்பிட்டது எங்கள் சிட்டி தான். சிட்டி மட்டையானதுனால தான் இந்த உண்மை எனக்கு தெரிய வந்தது. அந்த வீடியோவை பார்த்த பிறகு எனக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. இது எதுக்காக ரோஹிணி இங்கே சிட்டிக்கு அனுப்பணும்னு நினச்சி எனக்கு ரொம்ப குழப்பமானது. அப்போ தான் இங்கே இருக்க சிசிடிவி கேமரா நானும் எடுத்து செக் பண்ணி பார்த்தேன். அப்போது இங்கே ரோஹிணி வந்ததும் ரோஹிணி கிட்ட எங்கள் சிட்டி பேசிக்கிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் நான் கேட்டேன். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்துட்டு சிட்டி எனக்கு தெரியாமல் என்னை மாட்டி விடணும்னு நினச்சி கடைசியில் உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படின்றதுக்காக இப்படிப்பட்ட வேலையை பார்த்துருக்கான்றது எனக்கு இப்போ தான் தெரியுது. எத்தனையோ தடவை நீங்கள் இந்த சிட்டியை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்கீங்க மாமா, ஆனால் அப்போல்லாம் நான் அவனை பற்றி நம்பவும் இல்லை. ஆனால் இப்போது நான் அந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்ததுக்கு பிறகு என்னால் நம்பவும் முடியலை, என்னால் அதை ஏற்றுக்கவும் முடியலை. ஏன்னா சிட்டி மேலே நான் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன். என் மேலே அவன் பாசமாக இருக்கான்னு நினச்சி, ஆனால் அவன் போட்டது எல்லாமே வேஷம்னு இப்போ தானே தெரிய வருது. ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களையும் அக்காவையும் பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் என்ன யூஸ் பண்ணியிருக்கான்றது எனக்கு இப்போ தான் தெரிய வருதுன்னு சொல்லிட்டு இங்கே அக்கா கிட்டையும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அழுக, என்ன வீடியோ அது அப்படின்னு எங்கள் ஸ்ருதி கேட்குறாங்க. அது தேவையில்லாத விஷயம்னு சொல்லும்போது அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, இவ்வளோ தூரம் வெளியில் வந்ததுக்கு பிறகு எதுக்காக நீங்கள் அந்த விஷயத்தை மறைக்கிறீங்கன்னு சொல்கிறப்போ அதுக்கு உடனே இங்கே ரோஹிணியை பார்த்து சத்யா சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் எத்தனை தடவை சிட்டியை வந்து பார்த்து கடன் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் கடன் வாங்கினதுக்கான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, அதெல்லாம் நான் கையோடு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே எங்கள் அக்காவையும் மாமாவையும் இந்த குடும்பத்துலேருந்து பிரிக்கணுங்கிறதுக்காக எப்படிப்பட்ட வேலையை நீங்கள் சிட்டி கூட சேர்ந்து செய்கிறீங்க. சரி ஆமாம், உங்களை மிரட்டுறதா சொன்னீங்கல்ல, அது யார் என்னன்றது கூட எனக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களா? ஏற்கனவே அந்த ஆளை அடிக்க வச்சு சிட்டி மூலமாக ஜெயிலுக்கு அனுப்ப வச்சது நீங்கள் தான்றது எனக்கு சிட்டி சொல்லி ஏற்கனவே இந்த விஷயம்லாம் தெரியும். திரும்பவும் அவன் உங்களை டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்றதுக்காக அவனை அடிக்கணும்னு சொல்லி எங்கள் சிட்டிகிட்ட வந்து கேட்டதும், சிட்டி அதுக்கு பதிலாக எங்கள் அக்காவையும் மாமாவையும் பழி வாங்கணுங்கிறதுக்காக அவன் கேட்டதை நீங்கள் செய்யணும்னு நினச்சதும் இப்படி எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன்னு சொல்கிறப்போ எங்கள் மொத்த குடும்பமும் ரொம்ப அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சியாக நிற்க அண்ணாமலை கேட்குறாங்க, என்னம்மா இங்கே இந்த தம்பி சொல்கிறதெல்லாம் உண்மையா? அவன்கிட்ட போய் நீ எதுக்குமா கடன் வாங்கின? உங்கள் அப்பா கிட்டே கேட்டால் தான் உனக்கு தேவையான பணத்தை எல்லாம் உங்கள் அப்பா அடிக்கடி போட்டு விடுறாரு அப்படின்னு சொல்கிறப்போ இங்கே எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தேகமே, இது உண்மையிலே மலேசியாலேருந்து வந்த பொண்ணு தானா அப்படின்றது மாதிரி இருக்குன்னு எங்கள் முத்துவும் கூடவே சத்யாவும் சேர்ந்து சொல்ல, இதை கேட்டு எங்கள் மனோஜும் ஆடி போய் நிற்கிறாங்க. இங்கே ரோஹிணி வந்துட்டு எப்படியாவது நம்ம இதில் மாட்டிக்க மாட்டோம் தப்பிச்சிருவோம் நினச்சவங்களுக்கு இங்கே சிட்டி இப்படி மோசம் பண்ணதுனால மொத்த விஷயமுமே இங்கே எல்லா குடும்பத்துக்கும் மொத்த பேருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சேன்னு நினச்சி ரொம்ப பதட்டத்தெல்லாம் நின்றுட்டுருக்காங்க எங்கள் ரோஹிணிக்கு. ரோஹிணிக்கு அடுத்து என்ன பண்ணுறது, எப்படி இதுலேருந்து தப்பிக்கிறதுன்னு தெரியலை. ஏன்னா வீடியோ ஆதாரத்தோட சிக்கிறதுனால இங்கே விஜயாவும் முறைச்சி பார்த்துட்டே இருக்காங்க. பக்கத்தில் நிற்கிற ஸ்ருதியும், என்ன ஸ்ருதி இதெல்லாம், நீங்கள் ஏதோ வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன்னு சொன்னாங்க, ஆனால் அந்த வீடியோவை பற்றி முத்து சொல்கிறாரா இல்லையோ, ஆனால் நீங்கள் யாரையோ பழி வாங்கணும் அவங்கள அடிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சிட்டியை பார்க்க போயிருக்கீங்க. சிட்டி எவ்வளோ பெரிய மோசமானவன்னு எங்கள் முத்துவும் மீனாவும் எத்தனையோ தடவை நம்ம குடும்பத்தில் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அவரை தேடி போகிற அளவுக்கு உங்களுக்கும் அவருக்கும் என்னங்கிற கனெக்ஷன் அப்படி என்னங்க கனெக்ஷன் அப்படின்னு சொல்லி கேட்க, அதான் நான் சொன்னேன்ல அவங்க கிட்ட 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கியிருக்காங்க இவங்க, அதனால தான் அப்படின்னு இங்கே வந்துட்டு சத்யாவும் சொல்ல, என்னை மன்னிச்சிருங்க மாமா, சிட்டி இப்போ மட்டையாகி கிடக்குறான், அவன் எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்படி இந்த வீடியோவை இவங்க மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக இங்கே சிட்டிக்கு அனுப்புனதுனால தான் எனக்கே விஷயம் தெரிஞ்சுதுன்னு சொல்லும்போது, என்னப்பா வீடியோதுன்னு அண்ணாமலை கேட்குறாங்க. இங்கே முத்து வந்துட்டு சொல்ல தயங்குறாங்க. ஆனால் இங்கே சத்யா வந்துட்டு விஷயத்த சொல்ல, இதை கேட்ட மொத்த குடும்பத்துக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. விஜயா ரொம்ப கோவப்பட்டு, அப்போ என்கிட்டேருந்து பணத்தை திருடுனது நீ தானாடான்னு சொல்லி கேட்குறப்போ, பணத்தை திருடுனது நானாக இருந்தாலும் ஆனால் அந்த பணத்தை முழுசாக நான் கொண்டு வந்து சேர்த்துட்டேன்ல, அதுலேருந்து நான் ஒரு ரூபா காசு கூட எடுத்து செலவு பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நடக்கிற பிரச்சனை என்னோட பிரச்சனை கிடையாது, உங்கள் மருமகளோட பிரச்சனை. அவங்க எதுக்கு கடன் வாங்கினாங்க, யாரை ஆளை வச்சு அடிக்க சொன்னாங்கன்னு இப்படி ஏகப்பட்ட சிக்கல் இருக்கிற ஒரு பொண்ணை தான் நீங்களும் இந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. மற்றபடி பார்க்கையில எங்கள் அக்கா இந்த வீட்டுக்கு தரமான முறையில் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் ஒரு நல்ல குடும்பத்துலேருந்து வந்த ஒரு பொண்ணாக தான் இப்போ வரைக்கும் இந்த குடும்பத்தில் நடந்துட்டு இருக்கான். ஆனால் இவரு பேர் எதுவுமே தெரியாமல் நீங்கள் இப்படி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்களே, இவங்களுக்கு பின்னாடி என்னென்ன வேலை இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆளை வச்சு அடிக்கிற அளவுக்கு இவங்க ரொம்ப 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 ரவுடியான ரொம்ப ரவுடியான லேடி மாதிரி தான் இருக்காங்கன்னு சொல்லும்போது, ஏய் என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரோஹிணி போதும் நிறுத்துங்க, இதுக்கப்புறம் உங்கள் பேச்சை கேட்கறதுக்காக நான் இங்கே வரல, நடந்த விஷயத்த சொல்லணும்னு வந்தேன், எங்கள் மாமா கிட்டேயும் அக்கா கிட்டேயும் மன்னிப்பு கேட்கணும்னு வந்தேன், மன்னிப்பு கேட்டுட்டேன். இனிமே நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த சிட்டி கூட சேர்ந்து நான் ஊர் சுத்த மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன். அவன் எனக்கு பண்ண துரோகத்தை நான் என்னத்துக்கும் மன்னிக்கவும் மாட்டேன். எங்கள் அக்கா சொல்கிற மாதிரி நான் நல்லா படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவேன். உங்கள் வீட்டு பணத்தை எடுத்ததை தவறு தான், ஆனால் அதுக்கு பின்னாடி காரணமே நீங்கள் தான் சொல்லி எங்கள் விஜயா முகத்தில் அடிக்கிற மாதிரி பேசிட்டு சத்யாவும் கீழே இறங்கி போக, இதை பார்த்த முத்துக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. சத்யாவா இப்படி பேசிட்டு போனதுன்ற ஒரு அதிர்ச்சியில தான் இருந்துட்டு இருக்காங்க.
அதே நேரம் மொத்த குடும்பத்தோட பார்வையும் எங்கள் ரோஹிணி மேலே தான் பாயுது. ரோஹிணி மேலே எல்லாருமே இப்போ கொலை வெறியில இருந்துட்டு இருக்காங்க. மனோஜ், விஜயான்னு சொல்லி எல்லாரும் கேள்வி மேலே கேள்வி கேட்க, இங்கே அந்த பணத்தை வந்து ஏன் வாங்கினேன்னு ஒரு பக்கம் கேள்வி, யாரை ஆள் வச்சு அடிக்கணுன்றதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணன்றது இன்னொரு கேள்வி. இப்படி ரெண்டுக்கும் பதில் சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க இங்கே ரோஹிணியும்.